இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சிக்கன அரசு கலைக்கல்லூரி, ChikkannaGovtArtsCollege NSS unit சார்பாக சில வருடங்களுக்கு முன்பாக மழைநீர் சேகரிப்பதற்காக RainwaterHarvesting செய்வதற்காக கல்லூரி வளாகத்திலே குளம் ஒன்று வெட்டப்பட்டது. இன்று 20/8/2024 மாலை பெய்த ஓரளவு மழையால் தண்ணீர் வீணாகாமல் குளத்திற்கு சென்று கொண்டிருக்கிறது. இதோ இதுதான் குளம், NSS pond. இதை கலாம் கனவு பூங்கா உட்பட இந்த மரங்களுக்கு எல்லாமே தண்ணீர் போவதற்கு இந்த குளம் மிக மிக எங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது. This is the NSS பாண்டுங்க. இதாக பாருங்கப்பா, தண்ணி எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நிறைய தண்ணி இனிமேல் தான் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு இருக்கிறது. அந்த ரூட் கேனல் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். So this is the source. இதை பாருங்கள், NSS pond, NSS குளத்தில் இன்றைக்கி ஓரளவுக்கு தான் மழை வந்தது. இப்போ தண்ணி தேங்கி நிற்குதுங்க. இது எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது தெரியுமா எங்களுக்கு. மழை வந்தால் சந்தோஷப்படுவது நாங்களும் என்பதற்காக இந்த பதிவு.